வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். எல்லோரும் கைவிட்ட நேரத்தில் உங்களோடு நின்றவர்களை உயிருள்ளவரை மறவாதீர்கள். ஏனெனில் அவர்கள்தான் உண்மையானவர்கள்.
நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தில் நம்ம இருக்கும்போது எல்லாருமே கைவிட்டுருவாங்க. சில உறவுகள் மட்டும்தான் நம்ம கூட நிற்கும். அவங்க தான் நம்ம உண்மையான உறவு. அவங்கள நம்ம உயிருள்ள வரைக்கும் வாழ்க்கையில் மறக்கவே கூடாது. ஏன்னா நம்ம இக்கட்டான நிலைமையில இருக்கும்போது நமக்கு துணையாக நிற்கிறவங்க மட்டும்தான் நம்ம உண்மையான உறவு.
என் தவறுகளை என் முகத்தை பார்த்து என்னிடமே கூறுங்கள், என்னை சுற்றி உள்ளவர்களிடம் அல்ல. ஏனென்றால் என் தவறுகளை நான் தான் திருத்திக் கொள்ள முடியும், மற்றவர்கள் அல்ல.
நண்பர்களே, வாழ்க்கையில் ஒரு உண்மை என்னன்னா, யாராவது தவறு பண்ணிட்டா அவங்க முகத்தை பார்த்து அந்த தவறை சொல்லிட்டா அவங்களே திருத்திப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி சொல்றது கிடையாது. மற்றவங்க கிட்ட போய் அவங்களோட தவறை சுட்டி காமிப்போம். ஆனால் அதனால யாருக்கும் எந்த பலனுமே கிடையாது. யார் தவறு செய்கிறாங்களோ அவங்க கிட்ட போய் நம்ம சொன்னால் அவங்க அந்த தவறை சரி செஞ்சுப்பாங்க. ஏன்னா அவங்களால மட்டும்தான் அதை சரி பண்ண முடியும், மற்றவங்களால இல்லை. நன்றி நண்பர்களே.